வீடு என்பது வசிப்பதற்கு மட்டுமல்ல, அது நாம் வாழ்வியலோடும் சுற்றுச்சூழலோடும் இணைந்து நம்மை மட்டுமல்லாது இயற்கையையும் பாதுகாக்கும் இடமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாட்டின் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அருகே கட்டப்பட்டுள்ள இந்த வீடு நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த களிமண் வீடு. இயற்கையாக கிடைக்கும் களிமண்ணால் நவீன வடிவத்தில் உறுதியாக வீடு ஒன்றை கட்ட முடியும் என்பதற்கு சான்றாக உள்ளது. இயற்கையாகவே குளிர்ச்சியாக இருக்கும் இந்த வீட்டை VY architecture studio நிறுவனர் மற்றும் கட்டிடக் கலைஞர் வெங்கடேஷ் வடிவமைத்துள்ளார். சுத்தமான காற்று உட்புகும் இந்த வீடு மிகவும் விசாலமான அறைகளுடன் கட்டப்பட்டுள்ளது. மழை பெய்யும் போது மண் சுவர்கள் ஈரப்பதத்தை உறிஞ்சி மழை மற்றும் மண் வாசனையை கொண்டு வருவதால் இது இயற்கை தங்கியுள்ள ஒரு உயிருள்ள வீடாகவே உணரப்படுகிறது. இயற்கையை தடுத்து நிறுத்துவதற்கு பதிலாக அதனுடன் இணைந்து வாழும் கட்டிடக்கலை இதுவாகும். நிலைத்தன்மையை குறிக்கோளாக கொண்டு கட்டிடக் கலைஞர் வெங்கடேஷ் வடிவமைத்துள்ள இந்த வீடு கட்டிடக்கலையின் பாரம்பரியமும் தற்போதுள்ள நவீன தொழில்நுட்பமும் ஒன்றிணைவதில்தான் கட்டிடத்துறையின் எதிர்காலம் உள்ளது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு BuildWatchNews உடன் இணைந்திருங்கள்.